ஈன்றெடுக்காவிடினும் அவனுக்கு நான் தாயாவேன்.
வாழ்வில் தமக்காக உயிரையும் தரத் துடிக்கின்றவர் தாம் ஈன்றெடுத்த அந்த ஐந்து புதல்வர்களேயாவர், அபிமன்யு அல்ல.
தாம் மகாராஜா பாண்டுவின் வம்சத்தைப் பற்றி அறிய மாட்டீர்கள் அரசியே. தியாகம், தர்மம் இரண்டும் வம்சத்தின் குருதியோடு கலந்தது. பிரவேசிக்கும் முன் ஒன்று அறிய வேண்டும். உண்மையில் நீ யார் என்று கூறு.
நான் என் தந்தையுடைய அஸ்திரமாவேன். அவருக்காக எதையும் செய்வேன். அதன் புகழை அவர் சரணங்களில் சேர்ப்பேன். என் சகோதரரை காப்பவன் நான். யுத்த காலத்தில் அவர்களுக்கு முன் நிற்பேன். மற்ற நேரத்தில் பக்க பலமாவேன். இவற்றுக்கெல்லாம் முதன்மையாக என்னுடைய முதற் தாயாக விளங்கும் பாஞ்சாலியின் சொல்லிற்கு கட்டுப்படுவேன். அவர் விழியிலிருந்து நீர் வழிந்தால் நான் மண்ணோடு மண்ணாக கரைந்து விடுவேன்.